ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நீளமான அடர்த்தியான கருமையான முடி வளர்ச்சிக்கு தேவையான கருவேப்பிலை ஜூஸ் தான் செய்ய போகிறோம். நான் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்மளுடைய தொப்பையை குறைச்சிடும், முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் இந்த கருவேப்பிலை ஜூஸு.